இல்லை, இப்போது நாங்கள் பேசும்போது திக்கி திக்கி தான் பேசுவோம். கரெக்டாக எங்களால் பேச முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்து அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சரி.
ஸோ உங்களை மாதிரி ஆளுகிட்ட பேசி அதை வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து கடைக்கு யாராவது வந்து கூட்டம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேர் நின்றுருக்காங்க. நான் வந்து திக்கி திக்கி பேசி ஒரு பொருள் கேட்டிருக்கிறேன்னா, நீங்கள் நீ சே போப்போ எனக்கு ஆளு நின்றுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி இன்சல்ட் பண்ணிடுவீங்களா?
பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டீங்க.
அவங்க நம்ம வந்து என்ன பண்ணணுமோ முக்கியத்துவம் கொடுக்கறது தான் அடுத்தது.
அடுத்தது அந்த மாதிரி கிண்டல் பண்ண மாட்டீங்க. ஏன்னா வந்து பேசுகிறது தான்
அது அப்படின்னு கிடையாதுங்க.
முக்கியமே.
சில பேர் அப்படி பண்ணாங்க, அது மாதிரி பண்ணக்கூடாதுங்க.
ஆமாம் ஆமாங்க. ஆ
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம முடியாத ஆள், நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது பஸ்ஸில் ஏறும்போது ஏற்றாம போயிட்டாங்க, கீழே தள்ளி விட்டு போயிட்டாங்க, சண்டைக்கு போக அந்த மாதிரி அவங்க நம்ம முடியாமல் இருக்கிற அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஆமாங்க. சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
தவறாக எடுத்துக்கூடாதுங்க.
ஆமாம் ஆமாம்.
வர்றாங்கன்னா நம்ம பேசுகிறோங்க. மது அருந்திட்டு வர்றான், அவன் லொல்லு பேசுகிறான், அவங்க கூட நம்ம லொல்லு பேசலாங்க. அது நல்லா இப்போ பாருங்க,
சரிண்ணா, இப்போ உங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
சரிண்ணா, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணை இந்த மாதிரி பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
அதாவது அந்த மாதிரி இதுன்னா நம்மளுக்கு பொண்ணு இல்லையே.
இல்லை இல்லை, சும்மா ஜஸ்ட் கேட்குற, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு
இதுதானுங்க, இந்தாங்க.
ஜஸ்ட் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணு இருக்குது, ஒருத்தன் வந்து உங்ககிட்ட மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்க, ஒருத்தன் ரொம்ப திக்கி திக்கி தான் பேசுகிறாங்க.
ஆ.
அப்போ பார்த்து சரி பரவாயில்ல நல்ல பையன்தான் அப்படிம்பீங்களா? இல்லை இவன் வேண்டாம் திக்கி திக்கி சரிண்ணா சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
இல்லை, நல்ல பையன் தான் சொல்லுவேங்க. நன்றிங்க.